அன்னூர் To மேட்டுப்பாளையம் ரோடு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ், ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வரும். ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கர். இந்த இருக்கு பாருங்க, இந்த ரோடு ஃபேஸ்லேயே இந்த லாரிலாம் வருதா, இந்த தார் ரோடு ஃபேஸே இருக்குதுங்க. அப்படி மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கர். இது வந்து குமரன்குன்று கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலிருந்து நேராக வந்தீங்கன்னா அந்த ரோட்டு மேலே இருக்குது, வடவள்ளி போகிற ரோட்டு மேலே தார் ரோடு ஃபேஸு. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ட்ரை அக்ரியில் இருக்குது. லே அவுட் போடுறதுக்காகவும் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. கம்பெனி கட்டுறதுக்காகவும் லே அவுட் போடுறதுக்காகவும். மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு ஃபேஸுங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா மட்டுமே, ஒன்று புள்ளி அறுபது. தேவைப்படுறவங்க யாராவது தேவைப்பட்டுருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. Nine eight four three one four nine five nine five.